அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனல் மூலமாக உங்களை எல்லாரும் சந்திக்கிறது மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த காலப்பொழுதுல நீங்கள் ஒரு முக்கியமான செய்தி நான் உங்கள்கிட்ட நான் கேட்டுறேன். பொங்கல் பரிசு வாங்கிட்டீங்களா? என்னென்ன வாங்கியிருக்கீங்க? உடனே தயவுசெய்து கமெண்ட்ஸில் தெரிவிங்க. 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு செங்கரும்பு உங்களுக்கு கிடைச்சிச்சா? வேட்டி புடவை கொடுத்தாங்களா? முதல்ல வேட்டி மட்டும் கிடைச்சிருக்கு, சில பேருக்கு புடவை மட்டும் கிடைச்சிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு விரிவான வீடியோ போட்டிருக்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலோட நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, பொங்கலுக்கு வந்து நிறைய வந்து ஆசை வச்சிருந்தோம், ரொம்ப கனவு கண்டுகிட்டு இருந்தோம். பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்கும், பொங்கல் பரிசு பணம் கிடைக்கும்னு. பரிசு பணம் எதுவுமே கிடைக்காது அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னைக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கார். 11/1/2025 மத்திய அரசு நமக்கு கொடுக்கக்கூடிய பணங்கள் நிறைய வந்து இருக்குது. 12 கோடி ரூபா நமக்கு வந்து 12,000 கோடி ரூபா நமக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. அவங்க கொடுக்காம வச்சிருக்கிறதுனால இந்த தள்ளி போயிருக்கு. இந்த பொங்கலுக்கு வந்து மக்களுக்கு பணம் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்றாரு. சரி, வேட்டி புடவையை போன வருஷம் கொடுத்தாங்களே, பாதி பேருக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நேற்று நான் போய் ரேஷன் கடையில் பொருள் வாங்கும் போது வேட்டி மட்டும் தான் கிடைச்சிச்சு. பெண்கள் வந்தாங்கன்னாக்கா புடவை கொடுக்குறாங்க, ஜென்ஸு போனாங்கன்னா வேட்டி கொடுக்குறாங்க. நிறைய ஊரில், நிறைய மாவட்டங்களில், தமிழ்நாட்டில் எல்லா ஊர்லேயுமே ஒரு ஆளுக்கு ஒரு வேட்டி தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கான எஸ்எம்எஸும் வந்திருக்குது. 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, 1 கிலோ ஒரு செங்கரும்பு, அது வந்து பொங்கல் தொகுப்பு, பொங்கல் பரிசுன்னு கொடுத்துட்டாங்க. அது கிடைச்சதை நான் சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு வேட்டி மட்டும் போட்டு கையெழுத்து போட்டு வாங்கி நம்ம கொடுத்துருக்காங்க. வேட்டி புடவை கொடுக்க போகிறத ஒவ்வொரு அரசும் வந்து வேட்டி புடவை கொடுத்தாங்க. ஒரு பொருளை கொடுக்கறதுனால என்ன லாபம் வந்துட போகுது எனக்கு தெரியல. தமிழ்நாடு அரசுடைய நிலைப்பாடு நல்லா போயிட்டு இருந்த 4 வருஷம் சூப்பராக போயிட்டு இருந்ததுங்க. நான் எதுவுமே குறை சொல்லலை. ஆனால் ஒரு 2-3 குறை இருந்தது. மகளிர் உரிமை தொகையை வந்து 45 லட்சம் பேருக்கு நிறுத்தி வச்சிருக்கிறாங்களே, அந்த ஒரு குறை மக்கள் மத்தியில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நகைக்கடன் திட்டத்தில் வந்து 4 பவுன் 5 பவுனுக்கு மேலே 1 கிராம் கூட இருந்தால் கூட அவங்களுக்கு கொடுக்காம மேல்முறையீடு செஞ்சுட்டு காத்திருந்த 1,40,000 பேர் இருக்காங்க. அந்த ஒரு கவலை இருக்குது. அவங்களுக்கு தமிழ்நாடு அரசு என்ன தீர்வு கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க கையில் நிச்சயமாக வந்து திமுக ஓட்டு கண்டிப்பாக இருக்காது. அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு பதில, நல்ல ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை தமிழ்நாடு அரசு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஈரோடுல வந்து திமுக வந்து களம் காண்கிறதா இருக்குது இடைத்தேர்தலில். வேற எந்த கட்சியும் வந்து நாங்கள் வந்து ஜாயின் பண்ண போகிறதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. திமுக, அதிமுக, பாஜக வேற எந்த கட்சியுமே நாங்கள் ஜாயின் பண்ண போகிறதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுயேட்சைகளில் வந்து சாதாரண மக்கள் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் வந்து திமுகவுடைய பலங்கிறது வந்து அவங்க நிரூபிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஸோ மக்கள் வந்து தங்களுடைய பலத்தை நிரூபிக்கிறதுக்கு ஓட்டு மூலமாக தயார் நிலையில் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னிலையில் தமிழ்நாடு அரசு நம்ம மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை சரியாக செய்யல அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் நிறைய மீம்ஸ் போட்டுக்கிட்டாங்க. நிறைய ட்ரெண்டிங்காக நேற்று வந்து வைரலாக யூடியூப்லேயும் சரி, இப்போ ஃபேஸ்புக்லேயும் சரி, வாட்ஸ்அப்லேயும் சரி நிறைய வந்து கழுவி கழுவி ஊற்றுறதை நான் நிறைய நிறைய பார்த்தேன். இருந்தாலும் கூட தமிழ்நாடு அரசுக்கு நம்ம கோரிக்கை வைக்கிறது இதுதான். 2 பேருக்கும் நம்ம மக்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் யாரையும் குறை சொல்ல விரும்பல. எனக்கு கிடைச்சதை நான் சொல்கிறேன். ஒரு வேட்டி மட்டும் தான் கிடைச்சிச்சு. இப்போ புடவை கிடைக்கல. உங்களுக்கு வேட்டியும் புடவையும் கிடைச்சிச்சா, புடவையும் வேட்டி மட்டும் தனித்தனியாக கிடைச்சிச்சா அப்படிங்கிறத என்னுடைய கமெண்ட்ல தெரிவிங்க. இதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு விழிச்சுக்கணும். இன்னும் ஒரு வருஷம் தான் பாக்கி இருக்கு. பெரிய லெவலில் நீங்கள் வந்து திராவிட மாடல் ஆட்சி வரணும்னு சொன்னால் தமிழக மக்களை கூல் படுத்தணும், கூல் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ஒரு டாப்பிக்கில் இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. நான் சொன்ன மாதிரி உங்கள் கமெண்ட்ஸில் என்னுடைய தெரிவிங்க நண்பர்களே. நன்றி.